வணக்கம் மகளே. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை அடுத்த அம்பர்பேட்டையை சேர்ந்த நாற்பது வயதான ஆட்டோ டிரைவருடைய மனைவிக்கு முப்பத்தெட்டு வயதாகிறது. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகள்களும் உள்ளனர். ஆட்டோ தொழிலில் அவருக்கு போதிய வருமானம் கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த தம்பதி மகளுக்கு கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் அவதிப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தனது மனைவியுடன் உல்லாசமாக இருந்து அந்த வீடியோவை வெளியிட்டு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்க முடிவு செய்தார். இதற்கு அவருடைய மனைவியும் சம்மதம் தெரிவித்தும் உள்ளார். இதற்காக தங்கள் வீட்டிலுள்ள ஒரு பிரத்யேக அறையில் கேமராக்களை பொருத்தினர். கணவனும் மனைவியும் தங்களுடைய பாலியல் நிகழ்ச்சியை ஆன்லைனில் நேரடியாக காண்பிக்க ஒரு மொபைல் ஆப்பை அறிமுகப்படுத்தினர். உல்லாச வீடியோக்களை பார்க்க விரும்பிய பெருசுகள் முதல் சிறுசுகள் வரை பலர் அந்த ஆப்பை பதிவிறக்கமும் செய்தனர். கணவன் மனைவியின் நேரடி உல்லாச காட்சிகளை நேரடியாகவே பார்க்க இரண்டாயிரம் ரூபாய் கட்டணமாகவும், சிறிய வீடியோக்களை பார்க்க ஐநூறு ரூபாய் கட்டணமாகவும் தம்பதியினர் நிர்ணயம் செய்தனர். இனிப்புக்கு ஈ மொய்ப்பதைப் போல வீடியோக்களை பார்க்க பலரும் ஆன்லைன் செயலி மூலமாக பணத்தை செலுத்தி வந்தனர். வீட்டிலுள்ள தனி அறையில் கணவனும் மனைவியும் முகமூடி அணிந்து கொண்டு உல்லாச லீலைகளில் ஈடுபட்டனர். அதனை ஆன்லைனில் உடனுக்குடனும் நேரடியாக ஒளிபரப்பும் செய்தனர். இதனை பார்த்த பலரும் பணத்தை செலுத்தி வந்தனர். இதன் மூலம் தம்பதிக்கு வருமானம் பல மடங்கு கொட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவரது குடும்பமும் வறுமையிலிருந்து மீண்டு சொகுசு வாழ்க்கையும் வாழ்ந்து வந்தனர். கணவன் மனைவியின் வீடியோ லீலை பல மாதங்களாக தொடர்ந்தது. தகவலின் பேரில் போலீசாரும் அவர்களின் வீட்டை சோதனை நடத்தினர். அப்போதுதான் வீட்டின் அறையில் பொருத்தியிருந்த உயரக கேமராக்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தம்பதியையும் கைது செய்தனர். இந்த சம்பவமானது தற்போது ஹைதராபாத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.